بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد. நாங்கள் தொடராக fiqh வகுப்பு பார்த்து கொண்டு வாரோம். இன்றைக்கு பாடம் 18. நாங்கள் கை கால்களில் பெண்டேஜ் கட்டுகள் போட்டால் அந்த சந்தர்ப்பத்தில் எவ்வாறு உதவு செய்கிறது, எவ்வாறு குளிக்கிறது, குளிப்பு கடமையான எப்படி குளிக்கிறது என்ற விஷயங்களை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். கவனமாக இந்த விஷயங்களை வழங்கெடுத்துக் கொள்ளணும். ஏன்னா நிறைய பேருக்கு இதில் சட்டங்கள் தெரிகிறதில்லை, ஏதோ தெரிஞ்சதை வச்சு அமல் செய்கிறாங்க. நாங்கள் மார்க்க கல்வியை தெளிவான முறையில் படித்து அதை நாம் இன்ஷா அல்லாஹ் அமல் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் கட்டுக்கள் அப்படின்னு சொன்னால், பெண்டேஜ்னு சொன்னால் அந்த படத்தை பார்த்து அவங்களுக்கு விளங்கும். இப்படி கால்லையோ கையிலையோ அல்லது முகத்தில் இப்படியான ஏதோ ஒரு இடத்துல வந்து பெண்டேஜ் போடப்பட்டீங்கன்னா எங்களுக்கு தெரியும், உழு செய்யும் போதும் சரி குளிக்கும் போதும் சரி எங்களுடைய எல்லா உறுப்புகள்லையும் தண்ணி பட வேண்டும். உழு செய்யும் போது உழுவுடைய உறுப்புக்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அதில் முழுமையாக தண்ணி படணும். இப்படி படாமல் விட்டால் அந்த உழு கூடாது. அப்போ இப்படியான பெண்டேஜ்கள் கட்டினா தண்ணி பட இயலாது. அப்போ என்ன செய்யணும், அதற்கான சட்டங்கள் என்ன என்பதை தான் தெளிவாக நாங்கள் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். முதலாவது, இப்படியான பெண்டேஜுகள் கட்டினால் கட்டுகள் போட்டால் அதில் மசுகு செய்ய முடியும் என்பதற்கான மார்க்க ஆதாரம் ஒரு ஹதீஸ் ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸுடைய தமிழை நாங்கள் அடுத்த இதில் காட்டுறோம். பிடிஎஃப்ல உங்களுக்கு வாசி பார்த்துக் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நாங்கள் ஒரு பிரயாணத்தில், நாங்களும் சில சஹாபாக்களும் ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். அப்பொழுது அங்க இருந்த ஒரு மனிதருக்கு, எங்களோட வந்த ஒருத்தருக்கு வந்து தலையில கல்லால் அடிபட்டு ஒரு காயம் ஏற்பட்டு விட்டது. இப்ப காயம் ஏற்பட்டால் அவர் அந்த காயத்தோடு இருக்கிறாரு. அவருக்கு படுக்கும்போது இரவு கனவுல வந்து இஸ்கலிதமாகிவிட்டது, விந்து வெளியாகிவிட்டது கனவுல. எனவே அவருக்கு இப்ப குளிக்கணும். அந்த நேரத்துல தன்னுடைய சஹாபாக்களிடத்திலே தோழர்களிடத்திலே கேட்டாங்க, குளிக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது தயமம் மாதிரி செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதிகள் இருக்கா என்று கேட்டாங்க. இது வந்து இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டம் என்பதனால சரியாக அங்க இருந்த சஹாபாக்களுக்கு தெரியல. அப்ப சொன்னாங்க, எங்களுக்கு இதுல ஒரு ருக்ஸத் இருப்பதாக, அனுமதி ஒன்று இருப்பதாக நாங்கள் எங்களுக்கு தெரியல, நீங்க தண்ணி இருக்கு, தண்ணியால நீங்க முழித்தான் ஆகணும் என்ற அடிப்படையில சொன்ன போது அவரும் கட்டாயம் குளிக்க வேண்டிய நிலைமை என்பதனால குளிச்சார். குளிக்கும் போது அந்த காயத்துல தண்ணி பட்டதுனால தலையில இருந்த காயம், எனவே அந்த குளிச்ச காரணத்தினால அவர் வஃபாத் ஆகிவிட்டார். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேள்விப்படுது. அப்பொழுதும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கோவப்பட்டாங்க கொஞ்சம். அவங்க சொன்னாங்க, அறியாமைக்கு வந்து மருந்து வந்து கேட்கிறதானே, அதை கேட்டு அல்லவா அவங்க வந்து செஞ்சிருக்கணும் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. அவருக்கு வந்து தயமம் செய்ய இயலும். தயமம் செஞ்சுட்டு குளிக்கிறதுக்கு பதிலாக அவருக்கு தயமம் செய்ய இயலும். அவருடைய தயமம் செஞ்சுட்டு அந்த அவருடைய காயத்துக்கு கட்டொண்டு போட்டுட்டு அந்த காயம் இல்லாத இடங்களை ஃபுல்லா கழுவி கொள்றது. காயம் இல்லாத இடத்தை முழுமையாக கழுவி கொண்டு அவருக்கு அந்த கட்டுக்காக வேண்டி தயமம் செய்து கொண்டு அந்த கட்டின் மீது அவர் தடாவி தண்ணீரால் தடாவி கொண்டால் போதுமே என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ் தான் ஆதாரம். கட்டுகள் போடப்பட்டால், பெண்டேஜ்கள் போட்டால் அதன் மூலம் அதன் மேல நாங்க மசுகு செஞ்சா கொண்டால் போதும் எங்களுக்கு குளிக்கிறதுக்கும் உலு செய்யறதுக்கும் என்பதற்கான ஆதாரமாக இருக்கிறது. இனி அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் என்ன செய்யறது, அதனுடைய முறை என்ன, எப்படி நாங்க உது செய்யணும் அல்லது எப்படி நாங்க குளிக்கணும், இது ரெண்டுக்கும் பொருந்தும். இது குளிப்புக்கும் பொருந்தும், உலு செய்யறதுக்கும் பொருந்தும். அப்போ ஒருவர் கட்டு போட்டால் மூணு விஷயம் அங்கே மூணு முறையில அவர் அந்த விஷயத்தை செய்யணும். முதலாவது அவர் செய்ய வேண்டியது, குளிக்கிறதாக இருந்தாலும் சரி, உலூக்காக வேண்டியாக இருந்தாலும் சரி, முதலாவது அவர் செய்யணும் காயத்தை தவிர உள்ள ஏனைய உறுப்புக்கள் எல்லாம் கழுவணும். இப்போ உலு செய்யக்கூடியவராக இருந்தால் காயம் கையில பட்டிருக்கின்றால் ஏனைய உறுப்புக்களை, முகத்தை, அடுத்த கையை, காலை, இவைகள் எல்லாம் கழுவிக்கொள்ளணும். காயத்தை தவிர ஏனையவைகளை கழுவிக்கொள்ளணும். குளிப்பு கடமையானவராக இருந்தாலும் அவ்வாறுதான். எந்த இடத்துல காயம் இருக்கு அதை தவிர ஏனைய உறுப்புகள் எல்லாம் முழுமையாக உடம்ப கழுவிக்கொள்ளணும், குளிப்பு கடமையானவர். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த குளிச்சுட்டு அந்த இடத்தை மட்டும், காயம் உள்ள அந்த பெண்டேஜ் போட்ட இடத்தை மட்டும் அவர் என்ன செய்யணும், ஈர கையினால அதை அப்படியே தடாவி விடணும், மசகு செஞ்சு விடணும். காயத்தின் மீது என்றால் அந்த பெண்டேஜின் மீது அவர் மசகு செய்யணும் செஞ்சு, அது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இப்ப அவர் அந்த பெண்டேஜ் மீது தடாவி தான் இருக்கிறாரு, அந்த இடம் கழிப்பட இல்லை, அதுக்கு பதிலாக தயமம் செய்யணும். முதலாவது சொன்ன முழுமையாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் கழுவணும். ரெண்டாவது பெண்டேஜ் மீது தண்ணீரால தடாவி விடணும், தொடைக்கிற மாதிரி தண்ணி ஈரக்கையோட அப்படியே மசூ செய்யணும். மூணாவது அந்த அந்த இடம் கழிப்படுவதில்லை உள்பக்கமாக, எனவே அதுக்கு பதிலாக ஒரு தயமம் செய்யணும். குளிப்பு கடமையானவருக்கும் தயமம் செஞ்சால் போதுமானது, உலோ செய்யக்கூடியவருக்கும் தயமம் செஞ்சால் போதுமானது. அப்ப தயமம் செய்யணும். இந்த மூன்று முறைப்படியும் தான் அவர் குளிப்பதாக இருந்தாலும் உலோ செய்வதாக இருந்தாலும் செய்ய வேண்டும். அடுத்த விஷயம், இப்படி ஒரு ஆள் வந்து என்ன செய்யறாங்க, காயம் ஏற்பட்ட காரணத்தினால கட்டு போட்டுட்டு உலூக்கள் செஞ்சுட்டு குளிச்சுட்டு அவர் தொழுகிறார். ஆனா சில இடங்கள் வருது, மூன்று இடங்கள், மூன்று சந்தர்ப்பங்கள் வருது. அந்த முறைப்படி செய்தால் அவர் வந்து கட்டாயம் தொழுத தொழுகைகளை கலா செய்யவாகுது. இந்த மூணு இடங்களும் கட்டாயம் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த நிலைமையில நாங்கள் இருக்கும்போது நாங்கள் இவ்வாறு தயமங்கள் செஞ்சு தொழுதால் அந்த தொழுகையை புறவு ஃபுல்லாக எங்களுடைய நோய் சோமானத்துக்கு பின்னால, கட்டல் அவுத்ததுக்கு பின்னால, காயமெல்லாம் ஆரியத்துக்கு பின்னால, அது கால வரையில தொழுத தொழுகைகளை மீட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். எல்லா சந்தர்ப்பமும் அல்ல, மூணு சந்தர்ப்பம் இருக்கு, அதில் தான் மீட்டணும். அதுல முதலாவது உது இல்லாம அந்த பெண்டேஜை போட்டிருந்தார். அந்த பெண்டேஜை போட்டிருக்கிறாரு உது இல்லாம. உழுவோட போட்டால் ஒரு சட்டம், உது இல்லாம அவர் என்ன செய்யறாரு, சுத்தம் இல்லாம இந்த பெண்டேஜை போட்டிருக்கிறார். ரெண்டாவது, அந்த பெண்டேஜ் விழுந்திருக்கு வந்து தயம்மத்துடைய உறுப்புல, நாங்க சின்ன கடைசியில தயமம் செய்யணுமெண்டு. அப்ப முகத்துல முகமும் கையும் தான் தயமத்துடைய உறுப்பு. முகத்தை ஒரு மசு செய்யணும், கையை வந்து மசு செய்யணும், அதுதான் தயமத்துடைய உறுப்பு. அப்ப தயமத்துடைய பாடம் இன்ஷா அல்லாஹ் பின்னுக்கு வரும், நாங்கள் அதை படிப்போம். அப்ப தயமத்துடைய உறுப்புல வந்து கட்டிருக்கு, ஒரு முகத்துல ஒரு பெண்டு, ஒரு கட்டொண்டு இருக்கு, ஒரு இது ஒன்று விட்டு இருக்கு, அல்லது கையில வந்து என்ன சரி பெண்டேஜ் ஒன்று இருக்கு. இப்ப ஏற்கனவே அந்த இடத்த கழுக இயலாததுக்கு தான் தயமம் செய்யற, தயமத்துடைய இடத்திலேயே பெண்டேஜ் இருந்தால் அப்ப என்ன செய்யற? இப்படி இருந்தால் அவரு கட்டாயம் தொழ வேண்டிய நேரத்துக்கு தயமம் செய்து சொன்ன முறைப்படி கழுகி விட்டு தயமம் செய்து விட்டு அவர் என்ன செய்யணும், தொழணும். ஆனால் இந்த தொழுகைகளை திரும்ப மீட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வரும்.
அடுத்தது மூணாவது, ஒருத்தர் பெண்டேஜ் போட்டிருக்கிறாரு. உங்களுக்கு தமிழாலை மாஸ்டர் பார்த்துக்கொள்ளலும். பெண்டேஜ் போட்டிருக்கிறாரு, கட்டு போட்டிருக்கிறாரு. காயம் ஒரு விரல் ஒரு காயம் ஒரு இடத்துல ஒரு சின்ன காயம் தான் நீக்கி, ஆனா பெண்டேஜ் போட்டிருக்கிறாரு. அங்கால அங்கால எல்லாம் பெரிய பெரிய பெண்டேஜ், நல்ல பகுதிகள் சகியான, அதாவது ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் எல்லாம் முழுமையாக அடைவளைத்த மாதிரி பெண்டேஜை பெருசா போட்டிருக்கிறாரு. அப்படி ஒருத்தர் போட்டு அதே நிலைமையில் அவர் தயமம் செய்து தொழுதால் அப்பவும் அவருக்கு அந்த தொழுகையெல்லாம் பெண்டேஜ் கலட்டியதற்கு பின்னால, காயம் ஆறியதுக்கு பின்னால, தண்ணி படையலுமான கட்டம் வந்ததுக்கு பின்னால அவர் கட்டாயம் தொழுகைகளை கலா செய்ய வேண்டும். இந்த மூணு சந்தர்ப்பம் நாங்கள் ஞாபகம் வச்சிருக்கோம். அடுத்து இப்படி பெண்டேஜ் மூலம் மேல மசூ செய்யறதுக்கு, தண்ணியை தொட்டு மசூ செய்யறதுக்கு, அதுக்கு பதிலாக தயமம் செய்யறதுக்கு இந்த சட்டம் வந்து இதுக்கு ஒரு காலம் இருக்கா, குறிப்பிட்ட காலம் ஒன்று கேட்டால் அப்படி ஒரு குறிப்பிட்ட காலம் இல்லை. எப்பெல்லாம் அவருடைய நோய் தொடர்ந்து கொண்டிருக்கிறதோ, அந்த பெண்டேஜ் கையில காலில் இருந்து கொண்டிருக்கிறதோ, அப்ப எல்லாம் அவருக்கு இந்த சட்டத்தை அவர் செய்யலாம். நல்லா இருக்கக்கூடிய பகுதிகளை கழுவி கொண்டு ஏனைய கட்டுப்போட்ட பகுதிக்காக வேண்டி தயமம் செஞ்சு கொண்டு அவர் தொழுகிறது. இந்த முறை வந்து எப்பொழுதெல்லாம் அவருக்கு கட்டு இருக்கோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். காலம் ஒன்று முடியறதுக்கு காலம் ஒன்று இல்லை. அடுத்தது இப்ப தயமம் செஞ்சுட்டு தான் தொழுகிறாரு. உழு செய்யறதுக்கு பதிலாக அவருக்கு உழு முழுமையாக செய்ய முடியல, இப்ப தயமம் தான் செய்யறாரு. எனவே தயமம் செய்யற காரணத்தினால ஒவ்வொரு ஃபர்த தொழும் பொழுதும், லுஹருக்காக இருந்தாலும் அசருக்காக இருந்தால் லுஹருக்கு ஒருக்கா தயமம் செஞ்சு கொள்ளணும், திரும்ப திரும்ப அசருக்கு ஒருக்கா தயமம் செஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஃபர்லுக்கும் அதுக்கடையில் அவர் உழு முறியணும் என்ற நிபந்தனை ஒன்றும் இல்லை. உழு முறிஞ்சாலும் சரி முறியாட்டியும் சரி, ஆனால் ஒவ்வொரு ஃபர்ல தொழுறதுக்கும் திரும்ப திரும்ப அவர் என்ன செய்யணும், தயமத்தை மீட்டிக் கொள்ளணும். அந்த முறைப்படி முதல் சொன்ன முறைப்படி செய்யணும். அவ்வாறு செஞ்சுட்டு தான் அவர் தொழுகைக்காக வேண்டி போக வேண்டும். எனவே இந்த பாடத்துடைய விஷயம் இவ்வளவுதான். இதுல யாருக்காவது டவுட் இருந்தா இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. இப்ப நாங்க அடுத்த பாடத்துக்கு போவோம். இது வந்து குளிக்கிறதுக்கும் இதே சட்டம்தான், உது எடுக்கிறதுக்கும் ஒரே சட்டம்தான்.